ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் திங்கக்கிழமை ஸ்கூல் திறக்க போகுது. சரி, நானும் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் ஸ்கூல் படித்தேன். ஸ்கூலு அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். சரி, இப்போ எனக்கு மூணு பிள்ளைகளும் திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகிறாங்க. வருஷம் எத்தனை ஆகும்? எனக்கு ஏழு கழுத வயசாச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஸ்கூலுன்னு சொல்லி யாரை என்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா பள்ளிக்கூடம்னு சொல்லி அழகாக தமிழில் சொல்லுவோம், இங்கிலீஷில் ஸ்கூல் அப்படின்னு நம்ம அழகாக சொல்லுவோம் பார்த்துருங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எனக்கு இத்தனை வருஷமாக ஸ்கூலுங்கிற அந்த வார்த்தை ஒவ்வொன்றுக்கு அந்த இதுக்கும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஒரு மீனிங் உண்டா. அதெல்லாம் சே- ஒரு பெரிய என்ன விஷயம்லாம் சேர்ந்ததுதான் ஸ்கூலுங்கிற ஒரு வார்த்தை. இவ்வளோ வருஷம் எனக்கே தெரியாது பார்த்துருங்க. எனக்கு தெரியாது. உங்களுக்கு யாருக்கா தெரியும்னா, முன்ன கூட தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எழுதி வச்சிருக்கேன் உங்கள்கிட்ட சொல்றதுக்காக. சரியா? Study centre house of organised learning, இதனோட ஷார்ட் ஃபார்ம் தான் ஸ்கூலா. என்னத்த எனக்கு இத்தனை வருஷமா தெரியாது பார்த்துருங்க. உங்களுக்கு யாருக்காவது ஏற்கனவே தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இப்போ மட்டும்தான் இப்போதான் தெரியும்னு சொன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? இன்னொருக்கா சொல்றேன்னா மறந்து போயிடுவேன். இது நம்ம புதுசா படிக்கிறதா மனசுக்குள்ள நிக்காது. அப்போ உங்கள்கிட்ட சொல்லும்போது மறந்துடுங்கிறதுக்காக தான் நான் பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன். Study centre house of organised லேர்னிங்கோட short form தான் ஸ்கூலு. சரியா? அவ்வளவுதான்.